இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் நோட் பண்ணியிருக்கீங்களா? கடல் தண்ணி ரொம்ப உப்பாக இருக்கும். ஆனால் இதுவே மழை தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா சுத்தமாக உப்பே இருக்காது, குடிச்சு பார்த்தா தெரியும். ஆனால் அந்த மழை அப்படிங்கிறது கடல்லிருந்து தண்ணி ஆவியாகி தான் நமக்கு மழையே கிடைக்குது. ஆனால் கீழே வரும்போது சால்ட் எங்கே போகுது? இதுக்குள்ளே நடக்கிற ப்ராசஸ் என்ன அப்படின்னா, கடலிருந்து ஆவியாகும் போது வெறும் வாட்டர் மட்டும்தான் ஆவியாகி மேலே போகும். இந்த உப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் திடமானது, வெயிட் அதிகமானது. இது என்ன பண்ணும் அப்படின்னா ஆவியாக முடியாமல் கடலே வந்து ஸ்டே பண்ணிடும். இந்த மாதிரி பல்லாயிரம் வருஷமாக வந்து வெறும் வாட்டர் மட்டும் மேலே போயிட்டு உப்பு அதே இடத்துல ஸ்டே ஆகிறதுனால தான் கடலோட தண்ணி வந்து அதிகமாக உப்பாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, இந்த மழை தண்ணி தான் ரொம்ப சுத்தமாக இருக்குன்னு சொல்கிறீங்களே, உப்பே இல்லைன்னு சொல்கிறீங்களே, அது குடிக்கலாமா அப்படின்னு கேட்டால் இது குடிக்கிறது நமக்கு அந்தளவுக்கு சேஃப் கிடையாது. என்ன ரீசன் அப்படின்னா, காற்றுல நிறைய வந்து டஸ்ட் இருக்கும், இதில் நிறைய அசுத்தமானதெல்லாம் கலந்துருக்கும். அதை நம்ம குடிக்கும்போது நம்மளுடைய உடம்பு வந்து சரியில்லாமல் போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு, நம்மளுடைய ஊரில் ஏரி, குளம், குட்டை எல்லாம் இருக்கும். இந்த தண்ணியெல்லாம் வந்து உப்பே இருக்காது. என்ன ரீசன் அப்படின்னா, இது வருஷத்துக்கும் 6 மாதத்துக்கும் அந்த தண்ணி வந்து ரீப்ளேஸ் ஆகும். பட் கடல் தண்ணி ஸ்டே ஆகிக்கிட்டே இருக்கும். ஒரு இடத்துல அதிகமாக தண்ணி ஸ்டே ஆகிட்டே இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தான் உப்பு அதிகமாக.